ரேஷன் அரிசி சாப்பாடு, mutton thanni Kulambu, அது 100 ரூபா கூறு கறி. போதும் போதும். வாசமே அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழம்புலாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தொளசம்பட்டிக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே சந்தை போடுறாங்க, வார சந்தை. இதில் வந்து கூறு கறி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம வந்து இன்றைக்கி கூறு கறி வாங்கிட்டு போய் சமைச்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எங்கள் ஊர் சந்தையில் போய் கறி வாங்கிட்டு வந்தாச்சு. 3 கூறு வாங்கினோம் 300 ரூபாய்க்கு. 1 கிலோ அவங்களே எடை போட்டு காட்டினாங்க, 1 கிலோ வருதுன்னாங்க. நம்மளும் டவுட்டுக்கு எடை போட்டு பார்க்கலாம், எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். கரெக்டாக 1 கிலோ இருக்குது. அப்படியே கொஞ்சம் கூட 1 கிராம் அதிகமாகவும் இல்லை, 1 கிராம் கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக 1 கிலோ இருக்குது. அவங்க எப்படி அந்த அளவுக்கு கரெக்டாக சொல்கிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு முன்னால் ஒருத்தர் 3 கூறு வாங்கினாரு, அவருக்கு 1 கிலோவுக்கு மேலேயே இருந்துச்சு. அவருக்கு ஒரு எலும்பு சேர்த்து போட்டு கொடுத்தாங்க, அதனால் 1 கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. எங்களுக்கு கரெக்டாக 1 கிலோ வரும்னாங்க, கரெக்டாக 1 கிலோ தாங்க இருக்குது. வெயிட் கரெக்டாக 1 கிலோ இருந்துச்சுங்க. கறி வந்து எவ்வளோ கறி நமக்கு 300 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்துடலாம். பாருங்க, கொழுப்பு, கறி, எலும்பு தனியாக பிரிச்சிருக்கிறேன். நம்ம வந்து எலும்போட தான் கறி போடுவாங்க, அதனால எலும்பும் கறியோட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொழுப்பு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 350 கிராம் கொழுப்பு இருக்குதுங்க. அவங்க போட்டு கொடுத்த கறியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோ இருந்தது. 3 கூறு 300 ரூபாய்க்கு. அதில் வந்து 350 கிராம் கொழுப்பு இருக்குது. கொழுப்பு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பு 250 கிராம் எலும்பு இருக்குதுங்க. 1/4 கிலோ எலும்பு கரெக்டாக. எலும்பு வந்து 1/4 கிலோ இருக்குது. கொழுப்பு வந்து 350 இருக்குது. ரெண்டுமே சேர்த்து 600 கிராம் போயிடுச்சு. 400 கிராம் கறி இருக்குதுங்க. பாருங்கள், 400 கிராம் கறியிலையும் பார்த்தீங்கன்னா தலைக்கறி இதெல்லாம் நம்ம தலைக்கறியெல்லாம் எல்லாம் சேர்த்து தான் போகிறாங்க. தலைக்கறி, நுரையீரல். 400 கிராம் கறியில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் தலைக்கறி இருக்குது. பாருங்கள், தலைக்கறி வந்து 100 கிராம், தலைக்கறி நுரையீரலும் சேர்த்து 100 கிராம் இருக்குது. 300 கிராம் தாங்க சுத்தமான மட்டன் இருக்குது.
இந்த 300 கிராம் கறியும் பார்த்தீங்கன்னா போன்லெஸ்ஸாக இருக்குது. போன்லெஸ் மட்டன் உங்கள் ஊர் சைடு என்ன விலைக்கு விற்பாங்கன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அநேகமாக போன்லெஸ் வந்து கிலோ 1000 ரூபா சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்ப 300 ரூபாய்க்கு 300 ரூபா கறி கிடச்சிருது. நமக்கு தலைக்கறி 100 கிராம் கிடச்சிருது, 1/4 கிலோ எலும்பு கிடச்சிருது, 350 கிராம் கொழுப்பு கிடச்சிருது. அப்போ எந்த வகையில் பார்த்தாலும் இது லாபம் தாங்க. எல்லா வகையிலும் கூறு கறிங்கிறது பெஸ்ட்டு தாங்க. கறியை விட எனக்கு மூளை தாங்க மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. 3 மூளையும் 100 ரூபா தான் வாங்கிட்டாங்க. 3 மூளையும் பார்த்தீங்கன்னா 270 கிராம் காட்டுது பாருங்கள் கரெக்டாக. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கம்மி விலைக்கு கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தையில் எடுத்த 100 ரூபா மட்டன் எடுத்தாங்க. 3 கூறு எடுத்து வந்தோம். அதை வந்து இன்றைக்கி எங்கள் அத்தை வந்து அதோட ஸ்டைலில் குழம்பு வச்சு தரேன் இருக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து ரேஷன் அரிசி சாப்பாடு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஒரு கத்தி கித்தி இருந்தால் தான் இருக்கீங்க.
கத்தி இந்த கத்தி
என்னது அப்படி அடி அடி அறுத்துட்டு கொடுத்தீங்கன்னா வருது. அடி மேலேயும் அறுத்துட்டு கொடுத்தா. கறியெல்லாம் சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கலாம். நறுக்கி கழுவிட்டு நம்ம வந்து மசாலா வறுக்க ஆரம்பிக்கலாம். கறியை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம்.
என்ன சட்னி இந்த டப்பாவில் அப்போ அரிசி வச்சுக்கலாமா அந்த சட்டியில்?
சரி, இப்போ குழம்புக்கு என்னென்ன மசாலா போட்டு ஆட்டுவேன் இதெல்லாமே சொல்லிடலாமே. குழம்புக்கு எங்கள் அத்தை என்னென்ன மசாலா எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்காங்க. மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு எடுத்திருக்காங்க. வரமிளகாய் எடுத்திருக்காங்க, மல்லித்தூள் எடுத்திருக்காங்க, மஞ்சத்தூள் எடுத்திருக்காங்க, 1.5 தக்காளி எடுத்திருக்காங்க. அது என்ன கணக்கு? 1.5 தக்காளி அவ்வளோதான் போடணுமா?
அவ்வளோ தான் போடணும்.
சரி சரி. அப்புறம் கருவேப்பிலை, மல்லி எடுத்திருக்காங்க, கல் உப்பு எடுத்திருக்காங்க.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சீரகம், பட்டை, லவங்கம், மிளகு இதெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம், வதக்கிக்கலாம்.
வரமிளகாய் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ பூண்டு போட்டு வணக்கிக்கலாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் தான் நிறைய போட்டிருக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணுமா இல்லை ஒன்றும் பாதியாக வதக்கினா போதுமா?
ஆ, இது நல்லா வணக்கு.
நல்லா வதக்கணுமா?
ஆ.
சரி. எல்லா மசாலும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்க சொல்லியிருக்காங்க. நான் வதக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். பாதி கருவேப்பிலை இப்போ போட்டுக்கிறாங்களாம்.
கருவேப்பிலை போடுறேன்.
மீதி பாதி வந்து கறி வதக்கிறப்ப போட்டுக்கு தானே?
ஆ, அப்படிதான் அப்படிதான்.
அப்படி தானே பண்ணணும்? ஆ சரி.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம். சிவா, நல்லா வணங்கி போச்சு.
ஓய். ஆ
நீ எடுத்து கொட்டி நீ ஆட்டு, நான் அதுக்குள்ளே கறி வறக்கிறேன்.
சரி சரி. இந்த அளவுக்கு வதக்கினா போதுமா?
ஆ, போதும்.
சரி, நான் ஆட்டி தரேன்.
ஆ.
முயற்சி பண்ணி ஆட்டுறேன். உன் அளவுக்கு ஆட்ட முடியுமான்னு தெரியல, ஆட்டி தரேன்.
ம். ஆ, அம்மியில் ஆட்டியா உரலில் ஆட்டி குழம்பு வச்சு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க.
ஆ இல்லை, இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த விறகு அடுப்பில் குழம்பு வைக்கிறது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ, வணக்கி ஆட்டுறது அது வேறு நிறுத்தம் டேஸ்ட் தான்.
விறகு அடுப்பில் வச்சாலும் அது ஒரு டேஸ்ட்டு.
ஆ ஆ
கேஸ் அடுப்பில் தான் நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டோம்.
ஆ, விறகடுப்பில் வச்சு
இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் சமைக்க போய் தான் விறகு அடுப்பில் சமைக்கிறோம். அந்த விறகு அடுப்பில் சமைக்கிற சமையலெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆ சமையல் நல்லாயிருக்கும்.
புது உரல் நான் கூட டைட்டாக இருக்குன்னு நினச்சேன். ஆட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக தான் இருக்குது.
இருக்கும் நம்ம உள்ள
சுடுதான்.
தள்ளிட்டுங்க.
மிக்சிலாம் வந்து ஆற வச்சு தான் அரைக்கணும்.
இதில் உரல்ல எப்படி போயிட்டு சூடாகவே ஆட்டலாம்.
இது உரலில் போட்டிங்கன்னா நம்ம போட்டோன்னே இது நம்ம வதக்கின மசாலாலாம் ஆறிடும். அது ஒரு 2 நிமிஷத்துக்கு சூடாக இருக்கும்.
கறி கொட்டி முதல்ல வணக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூளை இப்போ கறியிலையும் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிட்டேன். கூட்டுக்கெல்லாம் தேங்காய் கலையெல்லாம் எதுவும் போடுறது இல்லையா?
இதெல்லாம் தேங்காய் கடலையெல்லாம் தேவையில்ல, இது சும்மா தண்ணி குழம்பு.
ஆ, தண்ணி குழம்பு, mutton thanni Kulambu இன்னைக்கு எங்கள் அத்தை வச்சிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கும்.
ஆ
டம்ளரே உள்ளார போகுது. கையில் அள்ளி ஊற்றுற வேலை மிச்சம்.
வரல அவ்வளோ அழுத்தளக்குது. அப்புறம் என்ன பண்ண?
டம்ளர் குறுக்கவே போகுது இப்படி.
இப்போல்லாம் கரண்டில் கூட இருக்க பற்றி தான் உள்ளார மாட்டுறாங்க. அப்படிலாம் கையில் போடுறது பற்றி தான் அப்படி பண்ணுறதில்ல.
ஆமாம், இந்த உரல்லாம் வந்து கரண்ட்டு மிஷினில் வச்சு கொத்துறது.
ஆ
அது வீட்டில் பெரிய உரல் பெரிய அம்மி இருக்குதுங்க. அதை வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து தூக்கிட்டு வந்து போட முடியல. அது வீட்டு யூஸ்க்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் நான் வாங்கினேன். இந்த உரலும் இந்த அம்மி செட்டு ரெண்டும் சேர்த்து 4600 ரூவா சொன்னாங்க. 4600 ரூவா சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் வந்து எவ்வளோக்குங்க கேட்கறது, நாங்கள் வாங்கலானோம். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட விலை கேளுங்க. நாங்கள் அவங்க வந்து 3500 ரூவா கொடுக்க சொன்னாங்க. நான் 3000 ரூபாய்க்கு கேட்டேன். சரி எடுத்துங்கன்ட்டாங்க டக்குன்னு. 3000 தாங்க தர முடியும்னு சொன்னேன். சரி எடுத்துங்கன்ட்டாங்க. அப்புறம் வாங்கினதுனால மனசு அடிச்சுக்குது பக்கு பக்குன்னு. ஒரு வேளை இன்னும் கம்மியாக கேட்டுருக்கலாமோ, அது நம்ம எல்லாரோட மனசோட இயல்பு தானே. அப்புறம் யோசிச்சு பார்த்தோம், அவங்கள பார்த்தா பாவமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு 3 சக்கர ஆட்டோவில் தூக்கி போட்டுட்டு வந்து விற்கிறாங்க. அவங்க புருஷன் பொண்டாட்டி குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே 500 1000 முன்ன பின்ன இருந்தால் கூட இவங்களுக்கு கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மனசு தேத்திட்டோம். நான் வந்து 3000 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் இதை விட கம்மியாக வாங்கலாமா, இல்லை விலை அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கீங்களா, இல்லை 3000 ரூபாய்க்கு கொடுத்தது பரவாயில்லையா? எல்லாரும் ஒரு கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிஞ்சி போனால் இந்த செட்டு வந்து ஒரு 40 கிலோ இருக்கும். அந்த உரல் செட்டு. அந்த அம்மி செட்டு ஒரு 20க்கு 25 கிலோ வரும். கறி வதங்கிடுச்சா நல்லா?
கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாந்து ஊற்றி விடலாம்.
ஆ சரி.
இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்குமா?
அதுதான் நல்லா. ஆ
நான் இதே தண்ணி அதிகமாக போச்சுன்னு ஃபீல் பண்ணேன்.
இல்லை. ம்.
சூப்பராக தான் தெரியுது பார்க்கவே அழகா.
ஆ
கொழுப்புலாம் பாரு அப்படியே மிதந்துட்டு இருக்குது. கொழுப்புலாம் பாரு உருகலை.
ம். இப்போ மீதி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஓகே, சூப்பராக இருக்குது குழம்பு. கூறு கறி உண்மையாலுமே பரவாயில்ல.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு ஆள் வீட்டில் இருந்தால் ஒரு கூறு எடுத்தால் போதும், ஒரு கூறு எடுத்தால் போதும்.
ஒரு கூறு எடுத்து குழம்பு வச்சா போதும்.
இவ்வளோ கொழுப்பு இருக்குது, அப்புறம் இவ்வளோ கறி இருக்குது.
ஆ இவ்வளோ கறி இருக்குது.
தலைக்கறி, ஆட்டு தலை குடல் வைக்கிறது இல்லை, தலை கால் வைக்கிறாங்க, கால் வைக்கிறாங்க, நுரையீரல் போடுறாங்க.
தலை குடலு ஆ கால் வைக்கிறாங்க. ஆ எல்லாம் பல வகையும் அதில் இருக்குது.
பல வகையாக போட்டு குழம்பு வைக்கிறதுனால குழம்பும் ரொம்ப ஒரு ருசியாக இருக்கும்.
ஆ குழம்பு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லாயிருக்கும். ம்.
ம் சரி, ஓகே.
காரம் நல்லா இருக்குது.
மல்லித்தழை போட்டு குழம்பு இறக்கலாம். பசி வேறு எடுத்துக்கிச்சு. மட்டன் குழம்பு வாசம் வேறு, தண்ணி குழம்பு வாசம் அப்படியே ஆளையே தூக்குது.
தூள்.
சூப்பரான அரைச்சி வச்ச mutton thanni Kulambu ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரேஷன் அரிசி சாப்பாடு, mutton thanni Kulambu, அது 100 ரூபா கூறு கறி. போதும் போதும். வாசமே அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழம்புலாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. mutton thanni குழம்பும் ரேஷன் அரிசி சாப்பாடுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வாசமே அப்படியே பழைய காலத்துக்கு கூப்பிட்டு போகுது. என்ன சின்ன பையனாக இருக்கிறப்ப சாப்பிட்ட ஞாபகம். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க
நல்லா நல்லா சூப்பராக இருக்குது.
குழம்பு. உண்மையாலுமே அல்டிமேட்டுங்க. ரேஷன் அரிசி சாப்பாடும் mutton thanni குழம்பும் வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ரேஷன் அரிசி சாப்பாடு, மட்டன் குழம்பு, தண்ணி குழம்பு எல்லாமே வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க, உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஒவ்வொரு முறை சொல்கிறதும் நான் வீடியோக்காக சொல்லலை, நான் ரசித்து அந்த டேஸ்ட்டை அனுபவிச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது மாதிரி நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப உண்மையாலுமே நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசியும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு உணவுப் பொருளாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மாட்டுக்கு ஆட்டுக்கு கொடுக்கறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்குற நல்ல அரிசி, நல்ல அரிசின்னு சொல்கிறோம் பாருங்கள், 60 ரூபா 70 ரூபா போட்டு வாங்குறோம்ல, அதை விட இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து நெல் வந்து டபுள் பாயில் பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி அரிசி ரஃப்பாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டுலேருந்து ப்ரெஷர் இருக்கிறவங்கலேருந்து எல்லாமே இது ரொம்ப நல்ல ஒரு சாப்பாடு தான் இந்த ரேஷன் அரிசி. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஓசில் கொடுக்கறதுனால இது வந்து நம்ம கேவலமாக பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 33 ரூபாயோ 37 ரூபாயோ ரேட்டு போட்டு தான் வாங்கி நமக்கு வந்து மானியமாக கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து 5 ரூபா மானியம் போட்டு 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்டு அந்த 5 ரூபா மானியத்தையும் கழிச்சிட்டு நமக்கு வந்து இது ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம கடையில் போய் போட்டு வாங்கினோமா 40 ரூபா 45 ரூபாய்க்கு குறையாமல் இந்த அரிசி விற்கும்.
இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சாமி நல்லா ஆரோக்கியமாக நீங்கள் நல்லா இருங்க சாமி.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் நாங்கள் மீண்டும் 2 பேரும் உங்களை சந்திக்கிறோம்.